வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஐங்கிலீம் சோம் பத்ரகாளிய நமக. மாயஜால் கிருஷ்ணன் 3055 சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். நிறைய நாள் ரொம்ப நாள் கேப்பு விட்டுச்சு. புதுசாக நம்ம எதுவும் பதிவு போட முடியல. கொஞ்சம் ஜலதோஷம், சளி பிரச்சனை, ஏதோ சம்மணத்தில் ஸ்தம்பனத்தில் சம்மணத்தால் கட்டப்பட்ட மாதிரியான ஒரு சோம்பல். ஆமாம், பார்த்துக்கலாம் அப்புறம் அப்படின்ட்டு. சரி, ஓகே. நம்ம இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில் மனிதனாக பிறந்தோம், நமக்கு ஒரு எக்ஸ்பெக்ட் டேட்டோடு வர்றோம். ஒவ்வொருத்தரும் ஒரு தலை விதியோடு இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பாசிமணி வித்த கும்பமேளாவில் ஒரு பெண் இப்போ ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக ஆகிட்டாங்க. ஒரே ஒருத்தர் எடுத்து ஒரு சின்ன விஷயம், ஐஸ்வர்யா ராய் கண்ணு மாதிரி இருக்கு, அவங்க ஜாடைக்கு அப்படி தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கோடீஸ்வரி. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மனித வாழ்க்கை நம்ம இறை சக்தியை வேண்டிக்கிட்டு நமக்கான நேரம் ஒரு வரைக்கும் காத்திருக்கணும். அது எப்போ வேணாலும் வரலாம். 56 வயசில் வரலாம், 50 வயசில் வரலாம், 40 வயசில் வரலாம். அதுவரை விதிப்படியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். தினசரி காலையிலிருந்து ஓம் ஐங்கிலீம் சம் கங் கணபதியே நமக. அடுத்தது தட்சிணாமூர்த்தி பகவான், அவர் உங்களுக்கு குருவாக இருந்து வழி நடத்துறதுக்காக ஓம் குரு தட்சிணாமூர்த்தி பகவானே நமக அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி வணங்குங்க. ரெண்டாவதாக வந்து பச்சரிசியில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தண்ணி, மஞ்சத்தூளில் கொஞ்சம் தண்ணி கலந்து அதில் கொஞ்சம் ஒரு கரண்டி பச்சரிசியும் அல்லது ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி அதில் கலந்து நல்லா மஞ்சளை காய வச்சுட்டு திருப்பி அதை எடுத்து வச்சுட்டு காலையில் மறுநாள் சூரிய பகவானுக்கு ஒரு சின்ன தட்டில் அதை வச்சு ஒரு சூடமாக எடுத்துகிட்டு போங்க. ஒரு பத்தியை எடுத்துகிட்டு போய் சாதாரணமாக சூரியனை அதிகாலையில் ஒரு 6:30 மணிக்கு இல்லை 7 மணிக்கோ நின்று சூரிய பகவானை ஓம் சூரிய பகவானே நம்ம சரணம் சரணம் அப்படின்னு சொல்லி வணங்குங்க. வணங்கும்போது கண் ஒளி கிடைக்கும். படிப்படியாக மந்த புத்தி விலகி கொஞ்சம் புத்தி கூர்மை உண்டாகும். சரிங்களா? சூரிய பகவான் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள். சரிங்களா? முழு பௌர்ணமி நாளில் சந்திர பகவானை வணங்கலாம். ஓம் சந்திர பகவானே நமக அப்படின்னு சொல்லி சூடம் பற்றி கொளுத்தி காமிச்சு வணங்கலாம். அல்லது அதுபோல் மூன்றாம் பிறை ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க, அதை வணங்கலாம். சரிங்களா? அதுபோல் பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு என்ன வேணும், நல்ல படிப்பறிவு வேணும், பிரில்லியண்ட்டாக பிள்ளைங்க இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சரஸ்வதி ஓம் ஹ்ரீம் சரஸ்வதி தேவியே நமக மம அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களை சொல்ல சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் சரஸ்வதி மம வசம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சுவாகா.
அதுபோல் சொல்லி கும்பிட சொன்னீங்கன்னா, என் வசம் சரஸ்வதி தேவியை ஆகர்ஷணம் ஆகணும்னா எனக்கு நீங்கள் வசியமாகி அருள் புரிய வேண்டும்னு அர்த்தம். அதுபோல் குழந்தைகள் படிப்புக்கு அந்த மாதிரி சொல்லலாம். மகாலட்சுமி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கன்னா, ஓம் குபேர தேவாய மம வசம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சுவாகா அப்படின்னு சொல்லலாம். ஓம் குபேர பகவானே மம வசம் தனம் சொர்ணம் பூமி ஆகர்ஷிய ஆகர்ஷிய சுவாகா அப்படி சொல்லலாம். எனக்கு வீடு, பூமின்னா நிலம், வீடு எல்லாமே, சொர்ணம்னா தங்கம், இந்த மாதிரி எல்லா தனதானியம் அப்படி சொல்லுவாங்க. பழைய காலத்தில் தனம் தானியம் சொர்ணம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நீங்கள் அது போல் குபேர பகவானை வேண்டுங்க. அதுபோல் காலையில் எழுந்துச்சி ஒரு ஓம் பாதுகாப்புக்கு ஓம் ஐயங்கிலியும் சவும் சரவண பவ, அது மிக சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். பாதுகாப்புக்கு அடுத்த கட்டமாக ஓம் அறிவோம் நரசிம்மா நமக, அறிவோம் நரசிம்ம பகவானே சரணம் சரணம்னு சொல்லி ஒரு 8 தடவை இல்லை மந்திரங்களையும் ஒரு 11 தடவையோ இல்லை ஒரு சொல்லி கும்பிடுங்க. ஒரு என்ன 5 நிமிஷம் தானே ஆக போகுது. பத்தி விளக்கு கொளுத்தி வச்சு கும்பிட்டு வாங்க. சொன்ன மாதிரி யார் யாருக்கு என்ன வேணுமோ அதை சொல்லி கேளுங்க. ஆரோக்கியம் வேண்டும்னா அறிவோம் தன்வந்திரி பகவானே சரணம் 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 அப்படி சொல்லி கும்பிடுங்க. இது ஒரு ஜென்ரலான ஒரு மந்திரம் தான் போடுறேன். இப்போ நான் எனக்கு அரை மணி நேரமே பத்த மாட்டேங்குது சாமி கும்பிடும்போது காலையில். நீங்கள் ஒரு 5 நிமிஷம் இந்த மந்திரத்தை சொல்லியாவது வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இப்போ புதுசாக ஜாதகத்தில் கரணம், அந்த நட்சத்திரத்துக்கு என்ன கரணம்னு பார்த்து அதுக்குள்ளே தேவதை என்ன அப்படிங்கிறத பார்த்து அதை நீங்கள் தொடர்ந்து வணங்கி வரும்போது அது நல்லது உண்டாதுங்கிறாங்க. அது எனக்கு அந்த டாப்பிக்கு கேள்விப்படுறேன், அவ்வளோதான். ஓகே, தினசரி காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ அதே மாதிரி எனக்கு வீட்டில் துஷ்ட தெய்வங்கள் பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஓம் ஐயங்களையும் சவும் சரவண பவ அல்லது ஓம் அறிவோம் நரசிம்மா சரணம் சரணம் அபயம் அபயம்னா என்னை காப்பாற்று அப்படின்னு வேண்டினீங்க அப்படின்னா அது விலகிடும். ஓகே, இது கட்டாயம் உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி சொல்லி நீங்கள் வணங்கி அதற்கான பலன்களை படிப்படியாக தான் கிடைக்கும். சொன்னோன்னா உடனே மூணாவது நாள் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ஓமா திட்டக்கூடாது, சரிங்களா? கடவுள் என்ன சொல்கிறான்னா, நீ என்னை கேட்டால் தான் நான் கொடுப்பேங்கிறாரு. மகாபாரதத்தில் கிருஷ்ண பகவான் தர்மர், நான் சுதாட்டில் தோத்துட்டேனே ஏன் கண்ணா வந்து என்னை காப்பாற்றலை, நீ எங்கடா கூப்பிட்ட என்னையங்கிறாரு. அப்போ கேட்டால் தான் தருவியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், கேட்டால் தான் தருவான், கூப்பிட்டா தான் வருவாங்கிறாரு. சரிங்களா? கூப்பிடாத வீட்டுக்கு நம்ம போவோமா? ஒரு கல்யாணத்து வீட்டுக்கு இவனை கூப்பிடல வேண்டாம் தானே அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு நினைப்போம்ல. கடவுள் மனுஷன், நம்ம கடவுள், சரிங்களா? அதனால் கடவுளை கூப்பிட்டு வணங்குங்கள். உங்கள் வந்து கொஞ்சம் லேட்டானாலும் வந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இதை சொல்லுங்கள், சரிங்களா? எல்லோரும் பலன் அடையட்டும், எல்லோரும் நல்லா இருக்கட்டும். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர். ஓம் ஐயங்கலியும் சவும் பம் பத்ரகாளியே நமோ நமக. ஓம் ஹ்ரீம் வராகி தேவியே நமக. ஓகே.